உன்ன மாதிரி ஆளுங்களால தான் என் தம்பி விஜய்க்கு அவமானம். நெட்டிசனை நொறுக்கி எடுத்த குஷ்பு. நடிகை குஷ்புவை தொடர்ந்து நெட்டிசன் ஒருத்தர் அநாகரிக பதிவுகளால கடுப்பேத்திட்டு வந்த நிலையில தவெக தலைவர் விஜயோட டிபியை வச்சுக்கிட்டு அவரை அசிங்கப்படுத்த வேணாம் அப்படின்னு நடிகை குஷ்பு அதிரடியா பதிவிட்டிருக்காங்க. தலைவர் 173 படத்தை இயக்க போறதில்ல அப்படின்னும் ரஜினிகாந்த் அப்புறம் கமல்ஹாசன் மாதிரியான ஆளுமைகள் கூட மறுபடியும் பணியாற்ற முடியாம போனதுக்கு தான் மன்னிப்பு கேட்டுக்கிறதாவும் சுந்தர் சி அறிக்கை ஒண்ண வெளியிட்டு விலகிட்டாரு. தொடர்ந்து குஷ்புவையும் சுந்தர் சியையும் சோசியல் மீடியாவுல படு கேவலமா நெட்டிசன்கள் ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. அதுலயும் தவெக வெற்றி அப்படிங்கிற ஐடியில வலம் வரக்கூடிய நெட்டிசன் ஒருத்தர் குஷ்பு கூட மோசமான வார்த்தைகள்ல மோதல்ல ஈடுபட்டு வராரு. கமல்ஹாசன் அப்புறம் ரஜினிகாந்த் இணைஞ்சு உன்னோட கணவர் சுந்தர் சிய துரத்தி அடிச்சிட்டாங்க போல தெரியுதே அப்படின்னு படுமோசமா சுந்தர் சி பத்தி குஷ்பு கிட்ட நெட்டிசன் ஒருத்தர் கமெண்ட் போட, என்னோட செருப்பு சைஸ் 41 அடி வாங்க தயாரா அப்படின்னு குஷ்பு பதிலடி கொடுத்தாங்க. இந்த நிலையில அதை பார்த்தா செருப்பு சைஸ் மாதிரி தெரியலையே அப்படின்னு மறுபடியும் ஆபாசமான ட்விட்டர் அந்த நபர் பதிவிட்ட நிலையில அதுக்கும் பதிலடி கொடுத்திருக்காங்க குஷ்பு. உன்ன மாதிரி நபர்களால என்னோட தம்பி விஜய்க்கு தான் அவமானம். அவரோட டிபியை வச்சுக்கிட்டு உன்னோட உண்மையான முகத்தை காட்டாம ஒளிஞ்சுக்கிட்டு இப்படி ஒரு பதிவை போடுறியே அப்படின்னும், நீ எவ்வளவு அசிங்கமானவனா இருந்தா உனக்கு உன்னோட முகத்தை கூட காட்ட தில் இல்லையே அப்படின்னும், பாவம் உன்னை பெத்தவங்க பெத்துட்டாங்க ஆனா வளர்த்து ஆளாக்க முடியல அப்படின்னு கோபத்தோட பதிவிட்டிருக்காங்க. கண்டிப்பா இந்த நபர் தவெகவை சேர்ந்தவரா இருக்க முடியாது. விஜய் ஐடியை பயன்படுத்தி பெண்கள் கிட்ட இழிவா பேசுறது ரொம்பவே தப்பு அப்படின்னு நடிகை குஷ்புவுக்கு ஆதரவா விஜய் ரசிகர்கள் அப்புறம் தவெகவினர் சப்போர்ட்டுக்கு வந்து சம்பந்தப்பட்ட நபரை திட்டி தீர்த்துட்டு வராங்க.